சூப்பராக இருப்பாருங்க. Super bikes three up to two can play. கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இருக்குது இதில் பார்க்குறதுக்கு. அடி சூப்பர். ஆனால் இவருக்கு இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறவருக்கே சரியாக வரல. பார்ப்போம் நம்மளால். ஃபைவ் தௌசண்ட் டிக்கெட்ஸ், அதாவது நீங்கள் ஆட் பண்ணி அக்யூமுலேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த டாம் அண்ட் ஜெரி பொம்மை. இந்த fun city play area video வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இது ஆம்பா மாலில் இருக்கிறது தான் fun சிட்டி. இந்த ஃபுட் கோர்ட் வழியாக நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோம்னா முதல்ல பார்க்குறதுல இந்த arcade கேம் தான். arcade games தானே பொதுவாக நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. இது வந்து ப்ரைவேட் ஸ்கூப்புன்னு சொல்லிட்டு இந்த கேம் எப்படி விளாட்றதுன்னு பார்த்தோம்னா, இந்த ஃபிஷ் ஆங்கிளிங் இருக்குல்ல, மீன் பிடிக்கிற மாதிரி, அந்த ஆங்கிளிங் பண்ணுற மாதிரி அதுலேருந்து எடுத்து வர்றதுல காயின்ஸ் தான். காயின்ஸுன்றது என்ன, அந்த டோக்கன்ஸ் தான் கொடுப்பாங்க. அதுதான் இந்த ஆங்கிளிங் கேம். இங்கே பைரேட்ஸ் ஹோப் கேம் பார்த்தோம்னா கேம் கிடையாது, இது ஒரு கிளைடர் மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு. The ride will stop if you step on the platform. அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. இது வந்தும் அதே மாதிரி இந்த பைக் ஒன்று, இந்த ஸ்பாஞ்ச் பாப் இதை வச்சுட்டு சும்மா ஒரு ஆர்கேட்டாக ராட்டினம் மாதிரி. நம்ம ஊரில் திருவிழாலாம் போனோம்னா ராட்டினம் ஓடுவோம்ல, அதே மாதிரி இந்த ராட்டினம் மாதிரி தான் இருக்குது இதுவும். அது ஒன்று இங்கே. இது ஏன்னு தெரில, பிக் ஃபுட் க்ரஷ்ஷுன்னு சொல்லி. இதெல்லாம் அந்த கார் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு கேம் ஓட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது இங்கே இருக்கிற arcade கேம். இது பார்த்தோன்னா நைட்ரோ ஸ்பீடுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒன்று ஒன்று இருக்குது. இதுவும் கார் ரேஸ் தான். இந்த கிராஃபிக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்களேன் இங்கே. இல்லை, ஆனால் கேம் பிளேயில் எப்படி இருக்குன்னு தெரியாது, பட் கிராஃபிக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் மாதிரி ஃபோர் பிளேயர்ஸ் போல் இருக்குது, இதில் விளாடலாம். சூப்பர். உள்ளே என்ட்ரு ஆகும் போதே பார்த்தோம்னா தொடர்ந்து இந்த மாதிரி arcade games தான் நிறையா இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லாம் உட்காந்து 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 விளாட்ற மாதிரி. இது பார்த்தோம்னா இது கிட்ஸ் வந்து play area. இது தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது இண்டிவிஜுவலாக எப்படின்னா ஒரு நாளைக்கு, அதாவது twenty four hours twenty four ஹவர்ஸில் நீங்கள் play area time zone பார்த்தோம்னா eleven A M to seven forty five. இதில் வந்து ஒன் ஏரியா, அதாவது இந்த ஏரியா வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது தனி ரீசார்ஜ் பண்ணோம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதே நீங்கள் ஒன் மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும். இதில் என்னென்ன இருக்குன்றது பார்த்தோம்னா அதே மாதிரி ஹைட்டுக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் இந்த பால் ஏரியா இருக்குது, பசங்க விளாட்ற மாதிரி பால் ஏரியா இந்த பக்கம் ஒன்று இருக்குது. பால் ஏரியாவுக்கு அடுத்து பார்த்தோம்னா இந்த ஸ்லைட்ஸ் இருக்குது. மேலே போயிட்டு பசங்க சுற்றி சுற்றி வர்ற மாதிரி அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் மாதிரிலாம் இந்த பெரியவங்களுக்குலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. அதை தாண்டி வர்றது இங்கே சின்ன ஊஞ்சல் மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்லைட்ஸ் இருக்குது. ஸ்லைட்ஸ் எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் எவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு வராங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. கிட்ஸு நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி விளாட்ற மாதிரி தான் இந்த ஏரியா வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஸ்லைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பெரிய ஏரியாவாக தான் இருக்குது. நாளைக்கு இது நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு ஒரு மந்த்துக்குன்னு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வருது. பேரண்ட்ஸ்க்கு அடல்ட் சூப்பர்விஷன் வேணும்னா நீங்கள் உள்ள ஆள் போயிடலாம் ஒருத்தர். அப்படி இல்லைன்னா இங்கே வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணலாம். ஃபுட் கோர்ட்டில் பாதி பேர் இருக்கிறவங்களும் இருக்காங்க, அந்த மாதிரியும் பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஹேண்டில் ஒரு டோக்கன் கட்டி கொடுத்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த ஏரியா வந்து ஒரு நாள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஒன் மந்த்துக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா கிரேசி பால் ட்ராப். பால்ஸ் வர்றதை பிடிச்சி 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 உள்ளே போடணும் போல். அதோ தம்பி ஒருத்தர் போடுறாரு பாருங்க. அடடா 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 அடடா, சூப்பர். அப்பு எல்லாமே உங்களுக்கு டோக்கன்ஸ் தான். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கேமுக்கும் டிடெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு கேமுன்னு கணக்கெல்லாம் கொடுத்துட்றாங்க. Minimum thousand one hundred rupees நீங்கள் ரீசார்ஜ் பண்ணோம். தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா லெவன் games வருது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போது இந்த கேம் எவ்வளோ போட்டிருக்கு தெரியல. ஒரே சத்தம் பாருங்கள், இங்கே பசங்க ஃபுல் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேம் எவ்வளோ வருது பார்க்கலாமா? தம்பி விளாண்டுட்டு இருக்கார். தம்பி விளாண்டுட்டு இருந்த ஒரு கேம் எவ்வளோன்றது பார்த்தோன்னா ஒன் கிரெடிட்ஸ் தான் வருது. இதை தவிர சின்ன பசங்க, அதாவது அடல்ட் சூப்பர்விஷன் இல்லாமல் விளாடக்கூடியவங்களுக்கு பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஒரு ஒன் கேம் மாதிரி தான் வருது. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற கார்டு எடுத்து நீங்கள் அந்த ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதே மாதிரி தான் வரும். இது அதே மாதிரி தான் இன்னொன்று டிக்கெட் ட்ரையல்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல, இந்த கிளா கேம். இந்த கிளாலேருந்து எடுத்து இதை போட்டு நம்ம வின் பண்ணுறது தான். நான் ஒரு கிளா கேம் விளாட்டு காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து டிக்கெட் ட்ரையல் மட்டும்தான், டிக்கெட்ஸ் மட்டும்தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த பேஸ்கெட் பால் தான், என்பிஏ ஹூப் ட்ரூப்புன்னு சொல்லிட்டு. அதான் பால்ஸ் எவ்வளோ நீங்கள் போடுறீங்கன்னு பார்த்து. இது ஷூட்டிங் பலூன், அது வந்து கேனன் ஷூட்டர். இது இங்கே பார்த்தோம்ல சின்னது, மேபி பசங்களுக்கு விளாட்றதுக்கு. இது அடல்ட்ஸ் விளாட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா ரேஞ்ச் அதிகமாக இருக்குது. ஷூட்டிங் பலூன், இதுக்கு என்ன சொல்கிறாங்க ஷூட்டிங் பலூனுக்கு? ஒரு ப்ளே தான், அதாவது ஒரு கேம் ப்ளே. ரெண்டு பலூன், மூணு அட்டம்ப்டில் ரெண்டு பலூன் உடைச்சோம்னா அதுக்கு ப்ரைஸஸ் இருக்குன்றானுங்க. ஆனால் எல்லாமே நேக்காக தான் வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன். இதுக்கு கிஃப்ட்டுக்கெலாம் அந்த டால்ஸ் இருக்குது. ஓகே, கஷ்டம், பார்க்கலாம், முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இது கேனன் பால் ஷூட்டர். கேனன் பால் ஷூட்டருக்கும் அதே மாதிரி தான் போல். Clear the cans from the shelf in two shots to win a prize. அதே மாதிரி தான் கேன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மூணு மூணு கேன்ஸ் இருக்குது. அதை வந்து ரெண்டு ஷாட்டில் ரெண்டு ஷாட்டில் முடிச்சோன்னா இந்த கிஃப்டெல்லாம் இருக்கும் போல்.
அதோ இந்த பொம்மை, இது எதனா கோலா பேரா, கோலாவா ஸ்லாத்தா, அதே மாதிரி பேர் மாதிரி தான். இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் அடல்ட்ஸ் விளாட்ற கேம். முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல. ஆமாம், ரேஞ்ச் அதிகமாக இருக்குது. Can smash, ring toss, அதுவும் அதே தான். அதே மாதிரி தான் இந்த ரிங்ஸை தூக்கி இதில் போட்டோன்னா கிஃப்ட்டு போல். One bottle to win one prize. இதை இவர் அடிக்கிறார், இப்போ பார்க்கலாம். மிஸ் ஆயிடுச்சு, ஆனால் இவருக்கு போகல. இங்கேயே ஒர்க் பண்ணுறவர் தான் இவர். இதெல்லாம் நீங்கள் அடித்து இப்போ இந்த ஒரு ரிங்கு ஒரு பாட்டிலில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி டால்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் can smash பண்ணிங்கன்னா உங்களுக்கு டால்ஸ் அடி சூப்பர். ஆனால் இவருக்கு இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறவருக்கே சரியாக வரல. பார்ப்போம் நம்மளால் முடியுதான்னு. நம்மள்ட்ட ஆக்சுவலி கார்டு இருக்குது, இதில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். வின் எவ்ரி டைம்னு போட்டிருக்கு. எவ்ரி டைம் வின் பண்ணுறதுக்கு இதில் என்ன இருக்குன்னு தெரில. ஒரு தடவை வேணால் இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இது ரெண்டு ப்ளே, ரெண்டு ப்ளேனா ரெண்டு ஷாட் போயிடும், ரெண்டு கிரெடிட் ஆக்சுவலி. இது வந்து க்ளோ இன் the dark. அது என்ன ஸ்டிக்கர்ஸாக பொம்மையான்னு தெரியல. இது குட்டி டைனோசர் பொம்மை மாதிரி இருக்குது. இது என்னது இது? ஆமாம், இதுவும் ஒரு fun பாலு, டைனோசரு. இதெல்லாம் நம்ம ரெண்டு கிரெடிட். ஆனால் இதில் அடித்தோம்னா ரெண்டு கிரெடிட் யூஸ். கேம் வந்து இது வந்து ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன். ரிஸ்க்குன்னா ஃப்ரீயாக எதுவும் கொடுக்கல, அதனால் ஒரு கிரெடிட் தான் இதில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருக்கிறதுல ரெண்டு கிரெடிட். இது வேணால் நம்ம ஒரு கிரெடிட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து குட்டி யானை பொம்மை, யானை பொம்மை. இது பென்குயின். இதில் நம்ம பென்குயின் இல்லை, அவுல், I'm sorry. ஒரு கிரெடிட் கொடுத்தாச்சு. இந்த யானையை எடுத்து பார்ப்போமா? அந்த யானையை வேணால் எடுத்து பார்க்கலாம். சோலி முடிஞ்சு. கன்று இருக்குது, இதை வச்சு சுடுறது போல். Wild wild west shooting game இது. இது என்ன பே பண்ண டைட்டில் மாதிரி கலரும் பிளாக் க்ரீன்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் அவுட் கங்க்ராச்சுலேஷன் போட்டிருக்காங்க. பட் இதுக்கு எத்தனை கிரெடிட்ஸ்ன்னு தெரில. இதுக்கும் ஒரு ப்ளே தான், அதாவது ஒரு ப்ளே கிரெடிட் தான்.
இதெல்லாம் வின் பண்ணலாம் போல. Noise colour Enduro smart watch, Amazon Echo, table splitter, boat என்னது நான் கொடுத்துருக்காங்க. இது எப்படி? இதான் ticket counter. Load for ten thousand get two hundred place, five thousand tickets. அதாவது நீங்கள் ஆட் பண்ணி அக்யூமுலேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த டாம் அண்ட் ஜெரி பொம்மை, அப்புறம் அந்த கிஃப்ட்டு, இது எல்லாமே. அதாவது நீங்கள் ஒரு ஒரு கிரெடிட் games விளாண்டு வின் பண்ணீங்கன்னா பாயிண்ட்ஸ் எல்லாம் சேரும்ல, அந்த பாயிண்ட்ஸ்க்கு உள்ளது இந்த இது பென்சிலு, ஷார்ப்னர், ரப்பரு பொம்மை. இது வந்து பம்பர் கார். பம்பர் கார் தெரியும், எக்ஸிபிஷனாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துலையுமே சரி இந்த பம்பர் கார் ரேஸ் இருக்கும். இது எத்தனை கிரெடிட்ஸ்ன்னு தெரில. இந்த கார் ஓட்டுறதுக்கு தான் இது பம்பர் கார். இது அடுத்த ரைடு மிடி கான்வாய் ரைடு. இது என்ன அதே மாதிரி தான் பிள்ளைங்களுக்கு. இது கிரெடிட்ஸ் பேஸ் பண்ணி தான். அந்த ஒரு காயின் மட்டும் play area மட்டும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தனியாக நீங்கள் பே பண்ணி கார்டில் ரீசார்ஜ் பண்ணோம். பட் இது எல்லாமே கிரெடிட்ஸ், உங்கள் கார்டு ரீசார்ஜ்லேயே கிரெடிட்ஸ் வரும். தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் பண்ணிங்கன்னா லெவன் கிரெடிட்ஸ் வருதில்ல, அந்த மாதிரி லெவன் பிளேஸ் அந்த மாதிரி. இது ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் கிட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல வந்து டிக்கெட் மான்ஸ்டர். இது உங்களுக்கு தெரியும் இல்லை, இது ரோல் பண்ணி முடிச்சிங்கன்னா இது மேக்ஸிமம் எவ்வளோ உங்கள் பாயிண்ட்ஸ்க்கு வருதோ அந்த மாதிரி ஜெயிட் பண்ணலாம். Monster jackpot twenty five forty forty coins அந்த மாதிரி வின் பண்ணுறதுக்கு தான் இருக்குது monster jackpot. Jurassic Park game, arcade game தான் அது. ஜுராசிக் பார்க் கேம் விளாட்றாங்க உள்ள, தெரியுதா உங்களுக்கு? இது பார்த்தோன்னா டெமாலிஷன் கிங். இந்த வீடு நான் டெமாலிஷ் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும்ல, இது நீங்கள் பஞ்ச் பண்ணி அந்த ஸ்க்ரீனில் அடிக்கும்போது எந்த அளவுக்கு உங்கள் ஃபோர்ஸ் இருக்கோ, அந்த பஞ்சோட ஃபோர்ஸ் இருக்கோ அது வந்து டெமாலிஷ் ஆகும். எல்லாமே ஒரு ஒரு கிரெடிட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு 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 கிரெடிட்ஸ் தான். டெமாலிஷன் கிங்கு. இது super bikes three bike race ஓட்டுறதுக்காக இது. பைக் எந்தூசியாஸ்ட் சொல்லாமா இல்லை பைக் ரேஸ் பிரியர்கள், நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ் பிரியர்கள் வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே ஒரு ஒரு காயின்ஸ் மட்டும்தான் இது. சூப்பராக இருப்பாருங்க. Super bikes three up to two can play. கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இருக்குது இதில் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பைக்ஸும் சூப்பராக இருக்குது.
Fun city games இவ்வளோ தாங்க, ஆல்மோஸ்ட் தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதுதான் ஒரு பக்கம் என்ட்ரி. இந்த பக்கம் என்ட்ரி வந்தீங்கன்னா இந்த மெரிகோ ரவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மெரிகோ ரவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கிளா games இருக்குது. கிளா கேம்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு பூனைக்குட்டி, அப்புறம் ஒரு நாய்க்குட்டி, ஈ கிளான்னு சொல்லி சின்ன பசங்க விளாட்ற மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் ஜுவல்லரி, ஜுவல்லரி பாக்ஸுன்றது இது ஆக்சுவலி வர்த்தே இல்லை. முன்னே ஒரு தடவை நான் விளாண்டுருக்கேன், ஈஸியாக உடஞ்சிரும். இது ஒன்று. அப்புறம் பால் கேம் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் ஃபேன்ஸு அவங்களுக்கு. அப்புறம் இந்த பைக்கு, இந்த மாதிரி தான் இதில் இருக்குது. இதுதான் ஒரு என்ட்ரி. இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த games எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கிட்ஸோட வரும்போது மோஸ்ட்லி வீக்கெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் க்ரௌடடாக தான் இருக்கும். அதை தவிர வீக் டேஸு இல்லை சாட்டர்டே மார்னிங், ஆக்சுவலி ஒரு சாட்டர்டே மார்னிங் நான் வந்தது. இப்போ வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌடடாக இல்லை. மேபி சாட்டர்டே ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்தீங்கன்னா க்ரௌடு இருக்கலாம். இந்த games தான் இருக்குது. கம்பேர் டு எக்ஸ்பிரஸ் அவென்யூவோ இல்லை விஆர் mall கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த games கொஞ்சம் குறைச்சலாக தான் தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் வெளியில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரிலாம் நம்ம நிறைய எடுத்து இனிமேல் போடலாம். கீப் வாட்சிங் shaji vlogs tamil.